பஸ்கா பண்டிகையின் போது இயேசு கிறிஸ்து எருசலேம் வருவார். ஏன் பஸ்கா பண்டிகையின் போது இயேசு எருசலேம் வர்றாருன்னா, இயேசு மட்டும் இல்லை, வீட்டில் யாரெல்லாம் ஆண் மக்கள் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் நியாயப்பிரமாணத்தின் நீதியின்படி அவர்கள் பஸ்கா பண்டிகை என்று எருசலேம் வந்தே தீர வேண்டும். பார்த்தீங்கன்னா மத்தேயு 21ஆம் அதிகாரத்தில் அடுத்த பஸ்கா, கடைசி பஸ்காவுக்கு வரும்பொழுது வாரத்தின் முதல் நாள் இயேசு கழுதை குட்டியின் மேல் ஏறி எருசலேமுக்குள் நுழைகிறார். ஏன்னா சனிக்கிழமை வாரத்தின் கடைசி நாள் பயணம் பண்ணக்கூடாது. எந்த நாட்டில் இருந்தாலும் ஒரு யூதன் கண்டிப்பாக ஓய்வு நாளுக்கு முந்தின நாளுக்குள்ளே அவன் பஸ்கா பண்டிகைக்குள்ளே எருசலேமுக்குள்ளே வந்துடணும். எருசலேமுக்குள்ளே வரும்போது ஜனத்தொகை அதிகபட்சமாக 25 லட்சத்திலிருந்து 30 லட்சம் ஜனங்கள் எருசலேமிலே வந்து குழுமி இருப்பார்கள். ஒவ்வொரு யூதனும் வெள்ளி மாலைக்குள்ளே எருசலேமின் புறநகர் பகுதியிலே முகாமிட்டு விடுவாங்க. ஏன்னா 30 லட்சம் பேர் உள்ள தங்கணும்னா அங்கே இடம் இருக்காது. சிலர் கூடாரம் போட்டு தங்குவாங்க, வாடகை வீடு எடுத்து தங்குவாங்க, சொந்த வீட்டுக்காரங்க சொந்த வீட்டுக்கு வந்து தங்குவாங்க. இப்படியாக எருசலேமை சுற்றி குழுமி இருப்பார்கள் இந்த பஸ்கா பண்டிகைக்கு. சில கருப்பு இன யூதர்கள்லாம் உண்டு. சில யூதர்கள் கருப்பாலாம் இருப்பாங்க. ஆப்பிரிக்காவில் கருப்பு இன யூதர்கள்லாம் உண்டு. வெளிநாட்டில் உள்ள யூதர்கள் கூட வருவாங்க. இப்போ எருசலேமுக்கு வந்த இயேசு கிறிஸ்து தேவாலய அந்த சுத்திகரிப்புல தேவாலயத்தை சுத்தம் செய்யறதுல ஈடுபட போறதை நம்ம பார்க்கலாம். யோவான் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல, பின்பு யூதருடைய பஸ்கா பண்டிகை சமீபமாயிருந்தது. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு போய் தேவாலயத்திலே ஆடுகள் மாடுகள் புறாக்கள் ஆகிய இவைகளை விற்கிறவர்களையும் காசுக்காரர்கள் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டு கயிற்றினால் ஒரு சவுக்கை உண்டு பண்ணி அவர்கள் யாவரையும் ஆடு மாடுகளையும் தேவாலயத்துக்கு புறம்பே துரத்திவிட்டு காசுக்காரருடைய காசுகளை கொட்டி பலகைகளை கவிழ்த்து போட்டு புறா விற்கிறவர்களை நோக்கி, இவைகளை இவ்விடத்திலிருந்து எடுத்துக்கொண்டு போங்கள், என் பிதாவின் வீட்டை வியாபார வீடாக்காதீர்கள் என்றார். ரொம்ப முக்கியம். காசுக்காரர்கள் அப்படின்னா இங்கே மணி எக்ஸ்சேஞ்ச். ஒவ்வொரு நாட்டிலே இருந்தும் வெளிநாடுகளில் அவங்க எங்கெங்கெல்லாம் பிழைக்க போயிருக்காங்களோ, எந்தெந்த தேசத்தில் இருக்கிறாங்களோ அவங்கெல்லாம் அந்தந்த நாட்டுக்குரிய பணத்தை எடுத்து வருவாங்க. அந்தந்த நாட்டுடைய பணம் இங்கே எருசலேம் தேவாலயத்துக்குள்ளே மணி எக்ஸ்சேஞ்ச். காசுக்காரர்கள்னா அவங்களுடைய தேசத்துக்கு தகுந்தாப்புல அவங்க நாணயத்தை இவ்வளவுக்கு இந்த நாணயம், இப்போ அமெரிக்க டாலருக்கு இந்திய ரூபாய் இவ்வளோ மதிப்பு சொல்கிறோம் இல்லையா, அப்போ அந்த நாட்டுக்கு இந்த எருசலேமுடைய சேக்கல் இவ்வளோ மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தொகையை கொடுப்பாங்க. சரிங்களா? ஏன் அந்த காசுக்காரர்கள் மறுபடியும் மறுபடியும் மென்ஷன் பண்ணுறாங்கன்னா, அவங்க ஆடு வாங்குறாங்க, காளை வாங்குறாங்க, புறா வாங்குறாங்க, யார் வாங்குறாங்களோ பணம் முக்கியம். அப்போ காசுக்காரர்கள்ட்ட தான் தங்களுடைய பொருட்களை விற்று அல்ல பணத்தை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அதை மாற்றணும். அப்போ அதுக்காக அவர்கள் அந்த இடத்தை பாருங்க ஒரு பிஸ்னஸ் சென்டராகவே மாற்றிட்டாங்க. மார்க் 11:16 ரெண்டாவது ஆலய சுத்திகரிப்பின் போது ஒருவனும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடாமல் இயேசு தடுப்பார். சரிங்களா? ரெண்டு முறை தேவாலயத்தை சுத்தம் பண்ணுவார். இப்போ முதல் முறையை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.